யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன முன் முன்ன காலங்களில் வந்து இங்கிருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி சனத்தை தெரிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியிலிருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து இந்து கல்லூரியின் உரிமையும் கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம். அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாம். அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு.
இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் என்று இதுவரையும் சொல்லுங்க. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. பூநகரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணைமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்லை. யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னாங்கன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க.
ப்ரொஜெக்டை வந்து அவ திருப்பி ரினோவேட் பண்ணி ரினோவேட் பண்ணி செய்யக்கூடிய காரணம் முப்பத்தஞ்சு அடியில இருந்து முப்பத்தி ஏழாவது அடிக்கு தண்ணியை உயர்த்தி வச்சிருக்கலாமான்னு சொல்லி அவர்கள் விவசாயத்துறையால செய்துதான் அந்த ப்ரொஜெக்டை வந்து கிட்டத்தட்ட நூற்றி ஏடிபி ஃபண்ட் பண்ணி நூற்றி அறுபத்தி நாலு மில்லியன் செலவழிக்கப்பட்டு இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இந்த வரலாற்றில் முக்கியமான ஒரு புள்ளி வடக்கு மாகாண சபை ஒன்று ஒன்று உருவாக்கப்பட்டது. அந்த வடக்கு மாகாண சபையில வந்து ஒரு டிசிஷன் எடுக்கப்பட்டது. அந்த இரணைமடு தண்ணியை வந்து யாழ்ப்பாணத்துக்கு கொடுக்கிறேன்னு சொன்னால் ஒரு ட்ரோட் ஒன்று பெருமண்டால், அதாவது வெள்ளங்கள் இல்லாம மழை ஒன்று இல்லாம காலப்பகுதிகளில் வந்து கிளிநொச்சியில விவசாயம் பாதிக்கப்படும் என்ற அடிப்படையில வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு அந்த விவசாயிகள் வந்து போராட்டங்கள் செய்து அதுக்கு பிறகு வடக்கு மாகாண சபையில தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதால இந்த மொத்தம் நூத்தி அறுபத்தி நாலு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பாவிக்கப்பட்ட அந்த அவ்வளவு காசும் வந்து வடக்கு மாகாணத்துக்கு. நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா நாங்கள் எங்க யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரச்சனை, நாங்க யாழ்ப்பாணத்தை நாங்க கிளிநொச்சி, நாங்க மட்டக்களப்பு, நாங்க ட்ரிங்கோடு தான் நாங்க ஒரு நாளுமே தெற்குல ஒரு நாளுமே அடிபடுறதில்லை. ஆனால் இப்படியான நேரத்துல வந்து அந்த முக்கியமா மகாவலி கங்கை என்ற ஒரு ப்ரொஜெக்டும் இதுக்குள்ள வந்துடும். அதால சிங்கள மக்கள் வந்து இதுல குடியேற்றப்படுவார் என்ற இது உண்டு. அதாவது வந்து இனம் சம்பந்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதால நாங்கள் கிளிநொச்சி தண்ணியை வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியில இருந்து மூன்று முப்பத்தேழு ஆக்கினது மொத்தமா வந்து ஐம்பது மீட்டர் கியூப் வந்து, அதாவது ஐம்பது இல்லை hundred and fifty million cubic metre வந்து எங்கண்ட இரணைமடு குளத்திட்ட மொத்த கெப்பாசிட்டி. அதுண்ட அந்த அதுல வந்து அந்த முப்பத்தஞ்சு அடியில இருந்து முப்பத்தேழு அடி உயர்த்தின அந்த ப்ரொஜெக்டால இருக்கிற அந்த ரெண்டு அடியால வார அந்த கொள்ளளவு தண்ணி காணும் யாழ்ப்பாணம் மாதிரி ரெண்டு மடங்கு யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்குன்னு சொல்லி அதுக்குரிய ஸ்டடி ப்ரொபோசல் எல்லாமே என்னிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு நடந்த அரசியல் மாற்றங்களாலையும் பிரச்சனையாலையும் ஆஹ் வேற வேற பின்புலங்கள் நான் பல பழச கதைக்க விரும்பல. யாழ்ப்பாண மக்களுக்குரிய குடிநீரை வந்து கிளிநொச்சியில இருந்து அங்க அனுப்பாம அனுப்பாமல் இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இந்த ப்ராஜெக்ட் கிட்டத்தட்ட நூத்தி அறுபத்தி நாலு million U S dollar million U S dollar பாவிச்சு இந்த ப்ராஜெக்டை நாங்கள் செய்துட்டு அதுக்கு பிறகு இவ திருப்பியும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று தண்ணி கொண்டு வர்றதுக்காண்டி செய்தவ. இதுல நாவக்குழி நினைக்கிறேன், எனக்கு இடம் தெரியல. அப்ப அதுவும் இல்லாம இருக்கு. ஆனால் உண்மையா பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு நல்லாட்சி அரசாங்கத்துக்கு பிறகு முப்பத்தஞ்சு அடி முப்பத்தேழு ஆக்கின அடி ஆக்கின பிறகு ஒவ்வொரு வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த தண்ணி மேவி பாஞ்சு கொண்டு தான் இருக்கு, வேஸ்டா போய் கொண்டு இருக்கு. அதை விட விவசாய காணிகளுக்கு சாதாரணமா மூன்று தொடக்கம் நாலு ஃபீட் மட்டும்தான் சாதாரணமா எல்லா டிஸ்ட்ரிக்ட்கள்லையும் தண்ணிகள் வழங்கப்படுறது. ஆனா கிளிநொச்சியில மட்டும் விவசாய காணிகளுக்கு அஞ்சு தொடக்கம் ஏழு ஃபீட் வழங்கப்படுது. இதால என்னென்றால் யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிநீரை கொடுக்க மாட்டோம் என்று எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் முன்ன முன்ன காலங்கள்ல வந்து இங்க இருந்து கொடுக்காம, அதாவது குடிக்கிறதுக்கு தண்ணி. அப்ப என்ன பிரச்சனை சொன்னா யாழ்ப்பாணத்துல நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துல எந்த ஒரு மண்ணை தொட்டாலும் ஆறு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்குள்ள கடற்கரை இருக்கும். அப்ப நாங்கள் ஒரு காலத்துல யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி இல்லாம போய்க்கல இந்த இந்த ப்ரொஜெக்டும் வேஸ்டா போயிடும். அதோட திருப்பியும் இவ திரு ஒரு ஆரோ பிளானோட கிரியேட் பண்ணி அந்த ப்ரொஜெக்டும் பாதியில நிக்குது. என்ன பிரச்சனை சொன்னால் சனத்தொகை செறிஞ்சு வாழ்ந்த கூடுற இடம் யாழ்ப்பாணம். அதோட கிளிநொச்சியிலிருந்து வந்த கணவர் யாழ்ப்பாணம் இந்து இந்து கல்லூரியின் உரிமையும் கொண்டாடி கொண்டு நாங்க யாழ்ப்பாணம் என்று சொல்லி கொண்டிருக்கிறோம். ஆனா யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு விரும்புறோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒரு வெள்ளப்பெருக்கு கொண்டு வந்து அந்த வெள்ளப்பெருக்கால வந்து அந்த வெள்ளப்பெருக்கு நடக்க அந்த ஆக்ட் எல்லாம் சொல்லுது, அதுல குவார்டர்ஸ் கட்டப்பட்டிருக்கிறது இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு. அந்த அந்த இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறார்கள் வந்து அந்த அந்த டைம்ல அங்க இருக்க வேணும். ஆனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அந்த வெள்ளப்பெருக்கு வந்து கிட்டத்தட்ட பில்லியன், அந்த எத்தனை பில்லியன், த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்கு மொத்த அந்த ப்ராஜெக்ட்ல. சகல ப்ரொபோசலும் எடுத்துடலாம், சகல ரிப்போர்ட்டும் எடுத்துடலாம். அந்த த்ரீ பில்லியன் லாஸ் வந்திருக்குது. அந்த த்ரீ பில்லியன் லாஸுக்குரிய சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க சொல்லி அந்த நேரம் இருந்த ஆளுநர்களுக்கு வந்து கடிதங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவை தான் எப்பவுமே இருக்கிறோம். அவை அடி இது எடுக்கல. என்னென்றால் அந்த அந்த ஃபிளட் வரைக்குள்ள அவையெல்லாம் இருந்தது ஒரு ஆள் கிளிநொச்சியில, ஒரு ஆள் முல்லைத்தீவுல, ஒரு ஆள் மட்டக்களப்புல. ஆனால் அங்கே உதாரணம் தெரியும், அந்த ரேடியல் கேட் ஒன்று இருக்கு. அந்த ரேடியல் கேட் தாண்டியும் தண்ணி பாஞ்சால த்ரீ பில்லியன் லாஸ் எத்தனையோ ஆயிரம் ஆக்கள் செத்திருக்கணும், எத்தனையோ ஆயிரம் கால்நடைகள் செத்திருக்குது, நாலு அடக்கம் ஏழு ஆக்கள் செத்திருக்கணும். அந்த எக்ஸாக்ட் நம்பர் தெரியல. அப்படியும் இருந்தும் இப்பவும் நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு தண்ணி கொடுக்க மாட்டோம் என்ற ஒரு இதை வந்து கிளிநொச்சியில் எடுத்திருக்கிறோம். நான் என்னுடைய மதிப்புக்குரிய ஸ்ரீதரன் ஐயா ஏனென்றால் இப்ப எங்களோட கெப்பாசிட்டி வந்து தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் போகும் இந்த தண்ணி. ஆனால் நாங்கள் இப்ப வச்சிருக்கிறது டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல. நாங்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் அதால அதுலயும் திருப்பியும் ஒரு திருப்பியும் அந்த ஆமிக்காட்ட கரைச்சில வரும் என்றால் தேர்ட்டி செவன் ஃபீட்டுக்கு நாங்கள் தண்ணியை உயர்த்தினோம் சொன்னால் இவன் ஏர்போர்ஸ் இந்த கேம்ப் எல்லாம் சில நேரங்கள்ல தண்ணி போடக்கூடிய நிலைமை இருக்குது. அதற்காகவும் இவர்கள் தேர்ட்டி செவன் ஃபீட் வரைக்கும் தண்ணியை நிரப்பாம டுவெண்ட்டி செவன் ஃபீட்ல வச்சிருக்கிறதால தொடர்ந்து யாழ்ப்பாணத்து தண்ணி பிரச்சனையா இருக்கு. அதால இந்த ப்ரொஜெக்டை சம்பந்தமா நான் கம்ப்ளைண்ட் லெட்டர் உண்டு அடுத்த டிசிசிக்கு நான் எடுத்தாரேன். அந்த அந்த கம்ப்ளைண்ட் லெட்டரை தயவு செய்து ஸ்டடி பண்ணி கமிட்டி ஒன்றை ஃபோன் பண்ணி உண்மையாவே கிளிநொச்சி மக்களோட வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்றா அதுக்கும் அந்த இன்ஜினியர் சொல்லியிருக்கணும். கருப்பட்ட முடிப்பன்ற இடத்துல திருப்பியும் ஒரு டேம் ஒன்று கட்டுறதுக்கு ப்ரொபோசல் கொடுத்திருக்கணும். அந்த ப்ரொபோசல்ல இரணைமடுகின்ற மொத்தம் hundred and fifty million cubic metre மொத்த கெப்பாசிட்டி. ஆனா கருப்பட்ட முடிப்பு டேம் வந்து அறுபது மில்லியன் கியூபிக் மில்லியன் கியூபிக் மீட்டர்ல கரப்பட்ட முடிவுல அந்த ப்ரொபோசல் கொடுத்திருக்கோம். அப்ப கரப்பட்ட முடிவுல நாங்கள் அந்த குளத்தை கட்டினால் நாங்கள் தாராளமா யாழ்ப்பாணத்துக்கும் தண்ணி எடுத்துக்கொண்டு மேலதிகமா கிளிநொச்சி ஃபுல்லா முழு இடங்களுக்குமே விவசாயத்தை நாங்கள் கிளிநொச்சி விவசாயம் தங்கிய இடம் அந்தபடியா அந்த பொதுமக்களுக்கு பிள்ளையா சொல்லியிருக்கு, இங்க இருந்து தண்ணி போனா உங்களுக்கு விவசாயம் செய்யலாம். அப்படி ஒரு விஷயம் ஒன்றை செய்து அரசியல் இதுல நடந்திருக்கு. இது சம்பந்தமான சகல டாக்குமெண்ட்ஸையும் எடுத்து பழைய ப்ரொபோசல் இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல யாராவது இருந்தால் அதை மன்னிச்சு கொள்ளணும். அவைக்கும் எதிராக வந்து இந்த கம்ப்ளைண்ட் போயிருக்கு. சம்பந்தப்பட்ட இரிகேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் முந்தி யாழ்ப்பாணத்துல இருந்த அரசியல்வாதிகளை சேர்ந்து அந்த த்ரீ பில்லியன் லொஸுக்கு வந்த நடவடிக்கை எடுக்க சொன்ன அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி நாலு தொடக்கம் அஞ்சு எக்ஸ்பர்ட்டோட கொழும்புல இருந்து நல்லாட்சி அரசாங்க காலத்துல வந்தது. அந்த ரிப்போர்ட்டையும் இல்லாம பண்ணி அவைக்குரிய ஆக்ஷனும் எடுக்காம தொடர்ந்து இப்படியே போய்கொண்டிருக்கு. இது வந்து ஒரு பெரிய ஒரு கிரைம் என்னை பொறுத்த வரைக்கும். இது சம்பந்தமான ஃபார்மல் லெட்டர் நான் எங்களுடைய கௌரவ ஆளுநருக்கும் கௌரவ டிசி சேர்மனுக்காரன் கிளிநொச்சி மக்களும் பிள்ளையா விளங்கி கொள்ளக்கூடாது, இரண்டாம் தண்ணியை கொண்டே கொடுத்தா எங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லையா வந்து அப்படி அல்ல. கிளிநொச்சி வந்து நடுவுல இருக்கிற இடம். ரெண்டாவது எங்களோட விவசாயம் செய்யலாம் அப்படின்னா ஒரு நாளுமே இல்லை. கருப்பட்ட முடிவுல அடுத்த மற்ற இரிகேஷன் டிபார்ட்மெண்ட்ல அந்த மற்ற குளத்தை கட்டுறதுக்குரிய நடவடிக்கையும் எடுக்கணும். இது கிளிநொச்சி யாழ்ப்பாணம் என்றதை தாண்டி யாழ்ப்பாணத்துல குடிக்க தண்ணி என்ற இருக்கு இல்லாத நேரத்துல நாங்க கிளிநொச்சியில வாழ்ந்து பிரயோசனம் இல்லை. கிளிநொச்சியில பயிர் செய்யாம யாழ்ப்பாணத்துல சோறு தின்னாது. இது ஒரு நல்ல அடிப்படையில அரசியல் இல்லாம இதை செய்யணும் வந்து அன்பாக கேட்டுக்கொள்றேன்.
நான் நினைக்கிறேன் கிளிநொச்சி மாவட்டத்தில் குடியேறி இருக்கிறார்கள் யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேற்றப்பட்டவர்கள் இல்லை. அவர்கள் படித்த வாலிபர்களாக யாழ்ப்பாணத்திலிருந்து குடியேறுவர்கள் நாங்கள் நாங்கள் அடுத்த பரம்பரை. அதை விட மலையகத்திலிருந்து சிங்கள அரசின் யுத்தம் காரணமாக எண்பத்தி மூன்றுலையும் ஐம்பத்தி ஆறுகளுக்கு பிறகும் நாங்கள் குடியேற்றப்பட்டார்கள். கிளிநொச்சியின் பிரதானமான தொழில் விவசாயம். இரணைமடுவை நம்பித்தான் கிளிநொச்சி இருக்கு. இந்த கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கிற ஆறாவது ஒருவர் குடிக்க தண்ணி தர மாட்டேன் இதுவரையும் சொல்லுங்க. யாழ்ப்பாணத்துக்கு நாங்கள் குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று எங்கேயாவது யாராவது ஒரு வார்த்தையை பாவிச்சதில்லை. விவசாயிகளின் பிரச்சனையை முதல் முடிவு கட்டுங்க கொண்டு பல தடவை கேட்கிறார். உங்களுக்கு தெரியும், நீங்க வேண்டாம் இப்ப வாங்க, ஜெயபுரத்துல, மலையாளபுரத்துல, கிருஷ்ணபுரத்துல, பாரதிபுரத்துல அல்லது கல்லாறு போன்ற இடங்கள்ல குடிக்க தண்ணி இன்றைக்கும் இல்லை. பூநகரியில பல கிராமங்களுக்கு குடிக்க தண்ணி இல்லை. ஆனா இரணைமடுவிலிருந்து கொடுக்கப்படுறது இல்லை. இரணைமடுவிலிருந்து குடிக்க தண்ணி கூட இங்கே ஒரு குறிப்பிட்ட சேடின் ஏரியா தான் வழங்கப்படுது. பிரதானமானது விவசாயம். இம்முறை இந்த பெருவெள்ளம் காரணமா நிறைந்த விவசாயிகள் இந்த விவசாய நிலங்கள் பாதிக்கப்பட்டும் போச்சு. இனி இருக்க போற நம்பி இருக்கிற ஒரே ஒரு விஷயம் சிறுபோகம் தான். சிறுபோகத்துல இருபத்தோராயிரம் ஏக்கருக்கும் சிறுபோகம் செய்யலாம். நான் நினைக்கிறேன் இங்கே கமக்கார அமைப்புகள் இருக்கணும், விவசாய திணைக்களம் இருக்குது, நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குது, தெரியும். ஆகவே யாரும் ஒரு காலத்திலையும் குடிக்க தண்ணி யாழ்ப்பாணத்துக்கு தரமாட்டோம் என்று சொல்ல.
யாழ்ப்பாண மக்கள் அவ்வளவுக்கு முட்டாள்தனமா வாழை. இந்த முறையும் கிட்டத்தட்ட யாழ்ப்பாண மாவட்டத்துல பதினைஞ்சாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் எனக்கு வாக்களிச்சிருக்காங்க, எனக்கு மட்டும் வாக்களிச்சிருக்காங்க விருப்ப வாக்கு. அதை விட கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சிலும் சரி அல்லது பத்தாம் ஆண்டுலையும் கிளிநொச்சியில எங்களுக்கு விழுந்த வாக்குகளை விட யாழ்ப்பாண மக்களோட வாக்குகளை எங்களை எம்பி ஆக்கினாங்க. யாழ்ப்பாண மக்கள் அப்படி புரிதல் இல்லாம இருக்கு. இது அரசியலுக்காக காலங்காலம் வாரவர்கள் தாங்கள் தங்களை கதைகளை கதைக்கலாம் போகலாம். இங்க எந்த அரசியலும் இரணைமடு குளத்துக்குள்ள இல்லை. இரணைமடு குளத்தை வச்சு யாரும் அரசியல் செய்யலாம். இரணைமடு குளத்துல கிளிநொச்சியில செய்யப்படுற நெல் உற்பத்தி என்றது யாழ்ப்பாணத்துக்கான அரிசி தேவை மட்டுமில்லை, இலங்கையில அரிசி தேவையிலும் ஒரு பங்கை செலுத்தும். ஆகவே இது நிதானமா பொறுமையோட கவனமா செய்யப்பட வேண்டிய விஷயம். இதுல எதுவும் நாங்கள் ஆக்ரோஷப்பட்டு நாங்கள் கதைக்க போய் நாங்கள் அப்படி செய்யற விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு குழுவை நியமிங்கோ. இருக்கிற ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், பரங்கியாறு திட்டம் ஒன்று ஆயிரம் மில்லியன்ல ஆரம்பிக்கப்பட்டு அப்படி இருக்குது. பரங்கியாறு ஆஹ் திட்டத்தால தண்ணியை யாழ்ப்பாணம் கொண்டு போறது பற்றி ஏற்கனவே யாழ்ப்பாணத்துக்கு போற இப்ப குடமுருட்டி ஆத்தால போற தண்ணி கடலுக்கு போகுது, அதை பற்றியும் பரிசீலிக்கப்பட்டு இருக்குது. எந்த அளவுக்கு தண்ணீர் போகக்கூடிய வளங்கள் எல்லாம் இருக்கக்கூடியதா நாங்கள் எல்லாரும் நிற்கிற எங்கட கவனங்கள் முழுக்க இரணைமடு தான் இருக்கு. ஆனா இதுல கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஆஹ் முழங்காவிலுக்கு அங்கால இருக்கக்கூடிய கடலோட கலக்கிற நீர் தொடர்பாக பல ஆய்வுகள் நடந்தப்பட்டு அதுக்கான பீசிபிள் ரிப்போர்ட்டுகள் தயாரிக்கப்பட்டு கையில இருக்குது. கடந்த ஆளுநர்கிட்டையும் அது இருந்தது. ஆகவே பாலியாறு பாலியாறு மன்னிக்கணும், பாலியாறு திட்டம் ஏற்கனவே ஆயிரம் மில்லியன்ல செய்யப்பட்ட திட்டம் இருக்குது. ஆகவே தலைவர் ஒரு விஷயம் ஒரு வட்டத்துக்கு நின்று நாங்கள் யோசிக்கலாம்.
இல்ல, நீங்க சொல்றது நான்
மற்றது ஒரு பொறுமை யாழ்ப்பாணத்துல இருக்கிற நிலைமை எங்களுக்கு தெரியும். நான் தீவு பகுதியை சேர்ந்தான். எங்க பூர்வீகம் தீவு பகுதி. என்னுடைய அம்மா நெடுந்தீவு, அப்பா அல்லப்பட்டி மண்டதீவு. நான் தண்ணி யாழ்ப்பாணத்துல பிரதானமா எங்க தேவை? யாழ்ப்பாணத்துக்குள்ளே பிரதானமா தேவை, நெடுந்தீவு வரைக்கும் தேவை. ஆனால் தண்ணி இல்லை என்றதுக்காக அந்த மக்கள் வெறுத்து ஒதுக்கி அப்படி ஒரு குறையும் நினைக்கல. கிளிநொச்சியில் இன்றைக்கு இவ்வளவு பிரதிநிதிகள் இருக்குன்னா ஆறாவது நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம்னு சொன்னா எழுப்பி சொல்ல சொல்லுங்க. அப்படி நாங்கள் தேவையில்லாத பிரச்சாரங்கள் நாங்கள் செய்யலாம். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல அடிப்படையில இது கொண்டு போறதுக்கு வாய்ப்பு இருந்தால் நீங்க அதை பற்றி குழுவை போட்டு பரிசீலிச்சு அதை நிதானமா யோசிச்சு அங்கால கருப்பட்ட முடிவுல கட்ட போற டேம் ஒன்று வருமென்றால் அதை பற்றி பரிசீலிங்க, நல்லது. அதுல எப்படி கட்டப்பட்டு தண்ணி எப்படி எடுக்கலாம், ஏற்கனவே அது அந்த திட்டம் பற்றி பரிசீலிக்கப்பட்டது, அதுவும் நல்லது. நாங்கள் மகாபலி வந்தா கூட நாங்கள் எதிர்க்கிறோம் இல்லை. ஆனால் இலங்கையில் இருக்கிற சட்டங்களையும் பரிசீலனைக்கு எடுக்க வேணும். ஒரு மாகாணத்தில இருந்து இன்னொரு மாகாணத்துக்கு நீர் வரும் என்றால் அந்த நீர் பாவிக்கப்படுற இடங்கள் குளங்கள் ஆருக்கு சொந்தம், மாகாணத்துக்கா மத்திக்கா சொந்தம்? அப்படி என்ன எங்கட பிணத்தின தீர்க்கிறதுக்காக வந்த திருத்தங்கள் என்ன, அரசியல் தீர்வு என்ன, இதுக்கு பின்னால் இருக்கிற அரசியல் பின்புலங்கள் என்ன, இவையெல்லாம் கவனத்தில் எடுக்கப்படணும். தயவு செய்து நான் திரும்பவும் இதுல தெளிவா சொல்வேன், யாழ்ப்பாணத்துக்கு குடிக்க தண்ணி தர மாட்டோம் என்று கிளிநொச்சியை சேர்ந்த எந்த ஒரு அரசியல்வாதியோ எந்த மக்களும் ஒரு காலத்திலும் ஒரு வார்த்தையும் பாவிக்கிறது.